சந்தோஷமா இருக்கு இவ்வளவு பேரு ஒன்னா பாக்குறதுக்கு தனித்தனியா பாத்துருக்கு பசிக்குதுன்னு சொல்லி ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்றதா இருக்க நாளைக்கு ரிலீஸ் பண்ணுவோம் ஸோ ஆக்சுவலாக கான்ஃபிடென்டாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் இந்த படம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க இறைவன் வைக்கிறேன் ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க கமல் சார் வந்து ஆக்ஷனாக இருக்கட்டும் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் இன்னி படம் எடுத்திருக்காரு எல்லாருமே அவங்க அவங்களோட ஒர்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க ஸோ எங்கள் டீம் சார்பாக நீங்கள் எல்லாரும் வந்து படம் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க நம்பரும் தேங்க்யூ ஸோ மச் thank you so much. Thank you. Thank you, please to have lunch and go and up next without any further delay i'll be mainly nayagar avanga so please do words anivarukum <laughs> vanakkam இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை இந்த மேடை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் கொடுத்தது அது மறுக்க முடியாத உண்மை நீங்கள் எப்போ வேணால் இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கதாய கூட நீங்கள் யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது அப்படி பார்ப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அது உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எனக்கு என்னுடைய யூனிட் பார்க்கும்போது முகதாற்றம் கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இல்லைங்கிறத ஒரு கையை தேட்டர் ரசிகர் மாதிரி கை தட்டி விசில்லாமல் அடிக்க முடியும் அதனால இப்போ நல்லரசா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன் பிடிக்கும் இதில் இங்கே வந்து கற்றுக்கலாம்னு வந்தோஷம் இருக்கிறவங்க யாருமே கற்றுக்க வந்து அவங்க தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்க முகத்தில் பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று அது யூனிட்டுக்கே தொற்றுக்கு செய்ய அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்றது தான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமை எழுத இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம் கேட்கறத விட ஒரு க்ளோஸ் அப் சிம்பு சார் கேட்டவங்க ஒரு சின்ன பையன் தான் இருக்கிறார் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்பூர ஒரு பவன் தான் இருக்கும் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதுல நீங்க பாருங்க கார பரட்டை போட்டு தமிழ் சினிமாவே புரட்டி போடணுங்கிறதுதான் எங்களுக்கு ரொம்ப நாள் ஆகுது சார் அதை சார் செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் புரட்டி போடுறதுன்னா பெரிய விஷயம் கொஞ்சமா நாங்கள் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதுல இதுல எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பார்த்தது வந்து ஒரு கிளிப்ஸ் தான் ட்ரெயின்ல வேகமாக போது சீனரி தெரியுற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷன்ல நின்று எல்லாரையும் வண்டிலேயே வந்தவங்க எத்தனை பேர் உழைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷ்னல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெஃபினேஷன் நிஜமாவே வெளிநாட்டுல இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்க இருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காக உதாரணம் சார் சொல்ல வேண்டாம் மணிரத்னம் அப்படின்னு போட்டுக்கொள்ள கொள் எல்லா பகுதியும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இது மணிரத்னம் ஃபிலிம் இவர்களை போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகம் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி மணிக்கு பட்டம் கொடுத்திருக்கிறாங்க மேல செய்யறது எனக்கு குதூகமா இருந்தது என்பதுதான் உண்மை அது எல்லாரும் தெரியும் படம் பார்க்கணும் தெரியும் அந்த எங்க செட்டில் இருந்து எங்களை பார்த்தா முழுதான் புரிய இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ட்ரெய்லர்லேயே தூக்கிட்டாங்க மணியம் அவர்களும் சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹிட் பலிட்டிஷியான் இருந்தாலும் அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாபம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே இன்னையான அமெரிக்காவில் படம் எடுத்திருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகம் அவருடைய சினிமாட்டோகிராஃபர் அவர்கள் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்த என்னென்று பெருமையாக பாதையில் விட்டாமல் ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் அதிலிருந்ததை விட இன்னும் சில இந்த சினிமாட்டோகிராஃபர் சினிமாட்டோகிராஃபராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் அது தெரியும் படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விட்டுவிடுகிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்கும் நானும் சினிமா விமர்சனம் தான் நானும் சினிமா தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்றுதான் ஆரம்ப காலத்தில் இருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி எண்ணம் உடையவர்களுடன் பேசிக்க அங்கே நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணிஷாராக இருக்கட்டும் நடுவில் போய் பேசட்டாங்க இருக்காது அதனுடைய மீஷன்ஸ்க்கு மேலேயும் கீழே பார்த்துட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அளங்கிட்டு அங்கே அதுக்கு நடுவில் நம்ம பேசுறது கூட அரட்டையாக இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுகிறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கோம் வேற ஒருத்தர் இடத்துல சினிமாவை பற்றியாக இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்துக்கணும் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஆய்வுவதே எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷனல்கிற அந்த வார்த்தைக்கு முழு வருத்தத்தை மொழிபெற்றனும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்துருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு

நீங்க படம் பார்த்துட்டு இது உங்களுக்கு எல்லாம் பத்தி நான் பேசுறேன் இப்ப பேசும்போது அவர்கள் பெயரை மட்டுமே குறிப்பிட வேண்டியதான் அவர்கள் திறமையும் பத்தி பேசுவதற்கு இன்னொரு விழா நடத்தத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நாம் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி வணக்கம் இந்த படத்துடைய எதிர்பார்ப்புக்கும் அதனுடைய மக்களுக்கு சேமிப்புமான ஆர்வத்துக்கும் இந்த படம் எனக்கு ஒரு முக்கியமான படம் ஏன்னா நாயகன்டா எனக்கு மணி சாருடையும் கமல் சாருடையும் நான் வந்து முதல் முதலாக நோட்டா போகிறேன் அவங்க ரெண்டு பேருமே சேர்த்து முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ணும்போது அதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா நானும் அதுல வந்து எனக்கு மிக நிகழ்ச்சியான ஒரு ஒரு விஷயம் அது இல்லாமலேயே இந்த படம் வந்து இந்த மேடைக்காக சொல்லல மரபுக்காக சொல்லல தமிழ் சினிமாவில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்கும் ஏன்னா மணி சார் அறியப்படுறது வந்து நாயக்கன் படத்தினால அது வெற்றிகரமான படம் என்பதை விட ஒரு கல்ட் பிலிமா இன்னைய வரைக்கும் இருக்கிற நியூ ஜென்ரேஷன் ஆஃப் டைரக்டர்ஸ் தே வாண்டட் டு மேட்ச் நாயகன் என்ற மாதிரி ஒரு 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 தரநிலையை வந்து கொண்டு வந்து வச்சது நாயகன் என்ற படம் அதே மாதிரி கமல் சார் அவருடைய நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேணாம் பல பரிமாணங்கள் அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு கோணத்துலேருந்து அவர் என்னை வெளிப்படுத்துகிறாரு ரெண்டு பேருமே சேர்ந்து

இந்த படத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க இந்த படத்தை நாங்கள் எல்லாருமே பாராபட்சம் இல்லாமல் நாங்கள் எல்லா நடிகர்களும் முக்கியமாக நடிகர்கள் தொழில்நுட்ப கழகத்துக்கு நாங்கள் இதில் வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போகிற மாதிரியே எங்களுக்கு தெரியல தேவாஸ் ஒன் பான்ஸ் தேவாஸ் ஒன் ஏன்னோ ஒரு பெரிய ஸ்டாரு பெரிய டைரக்டர் ஒரு தோரணியே இல்லை அப்போதான் வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு ஒரு